வணக்கம், welcome to AdhiTailor. நான் உங்கள் ஆதி. இப்போ இந்த வீடியோவில் ஒரு சோழியோட Top வந்து எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதாவது இந்த சோழி மிடி மாணிக்கு வருதுல்ல, அந்த மிடியோட டாப்பு சட்டை மாணிக்கு வரும், பா பட்டுப்பாவாடை சட்டைக்கு தைக்கிற மாணிக்கு இருக்கும். அதனுடைய Top வந்து எப்படி நம்ம கட் பண்ணி தைக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து இந்த அளவு வந்து கொஞ்சம் இதுவே அகலமாக தான் இருக்குது. அவங்க இருந்தாலும் வந்தப்பறம் இன்னும் கொஞ்சம் சத்தாக இருக்கும், கொஞ்சம் லூஸ் வச்சு இன்னும் கொஞ்சம் நல்லா இறக்கமாக வச்சு தைச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் இந்த இதை எப்படி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தைக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இத்தனை நாள் வீடியோ போடாததுக்கு சாரி. நீ அடுத்து ரெகுலர் நம்ம வீடியோஸ் வந்து வரும். ஷார்ட்ஸாக தான் போட்டுட்டு இருந்தேன். நீ ரெகுலராக நம்ம வீடியோஸ் வரும், பாருங்கள். என்ன டவுட்னாலும் கமெண்ட்ஸில் கேளுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட வரும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள. இப்போ இது வந்து இந்த சோழியோட மேல் கிளாத்து. இதுக்கு வந்து நான் லைனிங் கிளாத் வந்து எடுத்திருக்கேன். ஒன்றே கால் மீட்ரு வந்து லைனிங் கிளாத் எடுத்திருக்கேன். ஏன்னா இது வந்து உங்களுக்கு உள்ள ஒரு மாதிரி ஸ்பாஞ்ச் கிளாத் கொடுத்துருந்தாலும் லைனிங் கொடுத்து தைச்சிங்கன்னா அவங்களுக்கு வந்து போடுறதுக்கு நல்லா நீட்டாக இருக்கும், ஒரு மாதிரி அனிசியாக இருக்காது. ஆனால் நான் லைனிங் கிளாத் கொடுத்து தான் தைக்கிறேன். இப்போ இதனுடைய அளவுக்கு கரெக்டாக அந்த கிளாத்து, அதாவது இந்த சோழியோட Top வந்து இவ்வளோ தான் இருக்குது, ஒன்றே கால் மீட்ரு இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எடுத்திருக்கோம். இதுக்குள்ளேயும் இதனுடைய ஹைட் எல்லாம் அளந்துட்டு மிச்சம் இருக்கிற கிளாத்தில் வந்து நம்ம ஸ்லீவ் வந்து கட் பண்ணணும். ஸ்லீவ் வந்து லென்த்தியாக தான் கேட்டிருக்காங்க. த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ் வர்ற மணிக்கோ இல்லை ஒரு முட்டிக்கை வரைக்கும் வர்ற மணிக்கோ நமக்கு ஸ்லீவ் கேட்டிருக்காங்க. அதனால் எவ்வளோ துணி நமக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போட முடியுமோ போட்டு நம்ம அவங்களுக்கு தைச்சி கொடுக்கணும். இப்போ இந்த கிளாத்தை எடுத்து வச்சுட்டு லைனிங்கில் நம்ம முதல்ல இந்த அளவு சட்டையை போட்டு நம்ம முதல்ல மார்க் பண்ணிக்கலாம். எப்பயுமே ப்ளவுஸ்னாலும் சரி, எந்த ஒரு பட்டுப்பாடை சட்டை எது நீங்கள் தைக்கிறீங்க, ஒரு சோழியோ ஒரு சுடிதாரோ அதுகள்லாம் நம்ம ஒரு கிளாத்தில் போடும்போது கரெக்டாக அதனுடைய மடிப்பு பாகங்கள்லாம் எடுத்து விட்டுட்டு எந்தெந்த இடத்துல தையல் இருக்குது அப்படிங்கிறத கரெக்டாக எடுத்து விட்டுட்டு நீங்கள் மார்க் பண்ணும்போது உங்களுக்கு சரியான அளவு வந்து கிடைக்கும். லூஸ் கேட்டிருக்காங்க அப்படின்னா நீங்கள் கரெக்டான அளவை மார்க் பண்ணிக்கோங்க. அதுலேருந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா லூஸ் வைக்கிறத பார்த்துக்கணும். ப்ளவுஸுக்கு நம்ம மார்க் பண்ணுற மணிக்கே தான் முதல்ல ஷோல்டர் கழுத்து அகலம் தான் மார்க் பண்ணணும். கரெக்டாக பேக் நெக்கு ஃப்ரண்ட் நெக்கு எந்த இடத்துல வருதுன்னு பார்த்துக்கோங்க. இப்போ உங்கள் அளவு சட்டை கொடுத்துருக்கிறதுனால இந்த சட்டை கரெக்டாக இருக்குது. கொஞ்சம் லூஸும் ஹைட்டு மட்டும் எக்ஸ்டெண்ட் பண்ணி கேட்டிருக்கனால நம்ம அந்த அளவு சட்டையை வச்சுக்கிறோம். இல்லாட்டி நார்மலாக பாடியில் மெஷர்மெண்ட் எடுத்து தான் நம்ம தைக்க வேண்டியது இருக்கும். இது ஒரு பதினாலு வயசு குழந்தைக்கு தான் அப்படிங்கும்போது நம்ம அளவெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வைக்கிற மாதிரி தான் இருக்கும். அதை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் என்ன மாதிரி இந்த மாதிரி சட்டை அதாவது சோ சோழி இது அளவு வந்து உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரிக்கு அதனுடைய அளவுகளை வந்து போட்டு தைங்க.
முதல்ல நான் ரஃபாக மார்க் பண்ணிவிட்டு அப்புறம் டேப்பில் அளந்து சொல்கிறேன் என்னென்ன அளவுகள் இருக்குன்னு. இது வந்து சரியான அளவாக சும்மா ரஃபாக மார்க் பண்ணிக்கோங்க. இதில் வந்து இந்த அளவுக்கு ஹைட் இருக்குது, மிச்சம் இருக்கிறத நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணணும். இப்போ இதை நான் எல்லாமே ரஃபாக மட்டும் இருக்கிற அளவுகளை மட்டும் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம எதை எதை எக்ஸ்டெண்ட் பண்ணணும், எப்பயுமே ஒரு அளவு ஜாக்கெட்னாலும் இருக்கிற அளவுகளை நம்ம அப்படியே மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு என்னென்ன இவங்க எக்ஸ்டெண்ட் பண்ணி கேட்டிருக்காங்க, எந்தெந்த அளவை அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நம்ம டேப்பில் அளந்து பார்த்து தான் நம்ம அதுக்கப்புறம் சரியான அளவை வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். இதை எடுத்துகிட்டு இந்த சட்டையில் இருக்கிற ஹைட் வந்து பதினெட்டரை இன்ச் இருக்குது. பதினெட்டரைக்கு ஒரு பாயிண்ட் கம்மியாக இருக்குது. இப்போ நம்ம ஃபுல் லென்த்து பார்த்தோம்னா இதில் இருபத்தி ரெண்டரை இன்ச் இருக்குது. இந்த ஹைட்டை வந்து நம்ம அப்படியே வச்சுக்கலாம். ஏன்னா இப்போ இந்த பொண்ணு வந்து கொஞ்சம் ஹைட்டாக வளர்ந்துருக்கு. அப்படிங்கும்போது நம்ம ஃபுல் லென்த்து இருபத்தி ரெண்டு இன்ச்சு நம்ம அப்படியே நம்ம வச்சுக்கலாம். அந்த சோழியோட மேல் கிளாத்தில் அந்த இருபத்தி ரெண்டு இன்ச்சு உயரம் தான் இருக்குது. இப்போ நான் காமிச்சல இந்த கிளாத்தில் வந்து இருபத்தி ரெண்டு இன்ச்சு தான் இருக்குது. அந்த ஹைட்டை நம்ம வச்சுக்கிறோம். அதில் மார்க் பண்ணபடி இதனுடைய கழுத்து அகலம் வந்து மூணு இன்ச் இருக்குது. நம்ம இதில் ரெண்டரை இன்ச் வச்சா போதும். ஏன்னா தச்சு முடிக்கும் போது நமக்கு அவங்களுக்கு மூணு இன்ச் வந்துடும். இது சோழிங்கும் போது ரொம்ப வந்து கழுத்தை வந்து அகலம் வச்சிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு லூஸ் கொடுத்துரும். அதனால் ரெண்டரை இன்ச் வந்து கழுத்து அகலம் கொடுக்குறேன். இதில் பார்க்கும்போது எட்டு இன்ச்சு கிட்ட வந்து, அதாவது ஏழை முக்கால் இன்ச் வந்து ஷோல்டர் இருக்குது. நம்ம இந்த கழுத்து அகலத்தை கொஞ்சம் குறைச்சிருக்கோம். அப்படிங்கும்போது ஷோல்டரையும் கொஞ்சம் குறைச்சிக்கலாம். அதாவது இந்த ரெடி அளவை மட்டும் விட்டுட்டு அந்த ஏழரை இன்ச் அகலத்தை மட்டும் நான் எடுத்துக்கிறேன். இதுலேருந்து இப்போ ஹாஃப் இன்ச்சு வந்து நம்ம எப்பயும் ஷோல்டருக்கு கொடுப்போம். அந்த ஷோல்டரை அதில் மார்க் பண்ணிக்கணும். இந்த ஷோல்டர் நீங்கள் மார்க் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு கீழே ஆம்கோல் இதெல்லாம் வரையும் போது அதனுடைய ஹைட்டை வந்து அளக்கிறதுக்கு சரியாக இருக்கும். மேலேருந்து அந்த அளவு சட்டையில் இருக்கிறபடி நமக்கு ஹைட் பார்த்திங்கன்னா ஆறரை இன்ச் வருது. நம்ம ஒரு ஏழு இன்ச் வந்து வச்சுக்கலாம். ஏன்னா மேலே வந்து நம்ம ஹாஃப் இன்ச்சு வந்து ஷோல்டருக்கு சேர்த்துருக்கோம். கொஞ்சம் எக்ஸ்ட்ரானா நம்ம ஹாஃப் இன்ச்சு மேலே விட்டுட்டோம். எப்பயுமே நம்ம என்ன செய்வோம், இதுலேருந்து மேலே தான் கொடுப்போம், கீழே கொஞ்சம் இறக்கி வைப்போம். இப்போ நான் வந்து சரியான அளவாக வச்சுக்கிட்டதுனால இந்த ஹாஃப் இன்ச்சிலேருந்து கீழே கொஞ்சம் இறக்கம் கொடுக்குறேன். மேலே ஹாஃப் இன்ச்சு இறக்கம் கொடுத்ததுனால இந்த இடத்துல வந்து கீழே ஹாஃப் இன்ச்சு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான், வேற ஒன்றும் கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். பின் கழுத்து மூணே கால் இன்ச் இருக்குது. அப்புறம் நம்ம அதுக்கு ஷோல்டருக்கு ஹாஃப் இன்ச்சு கொடுத்துட்டோம் அப்படின்னா அதுலேருந்து நீங்கள் மூணே கால் இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. ஹாஃப் ஹாஃப் இன்ச்சு வந்து நம்ம இறக்கம் கொடுக்குற மாதிரி வரும். இது ஃப்ரண்ட்டு அஞ்சரை, அப்புறம் நம்ம ஆறு இன்ச்சு வச்சுக்கணும். மேலே நம்ம ஷோல்டருக்கு இறக்கம் கொடுத்தனால எல்லாமே ஹாஃப் ஹாஃப் இன்ச்சு வந்து இறங்குது.
இங்கே வெட்டும் போது பேக் தனியாக ஃப்ரண்ட்டு தனியாக வெட்டிக்கணும். மார்க்கிங் மட்டும் இப்படி பண்ணிக்கோங்க. இது வந்து ஃப்ரண்ட்டு, இது வந்து பேக்கு. இதனுடைய பாடி சுற்றளவு நமக்கு ஒன்பது இன்ச் இருக்குது. இப்போ அவங்க கொஞ்சம் லூஸ் வந்து கேட்டிருக்காங்க, ஒரு இன்ச்சு வந்து லூஸ் கேட்டிருக்காங்க. அப்படின்னா நம்ம பத்து இன்ச்சு வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு பாக்ஸ் போட்டு ஆம்கோல் வந்து வரைஞ்சிக்கலாம். இது நமக்கு ப்ளவுஸ் அளவுக்கு ரொம்ப ஃபிட்டிங்காக போட மாட்டோம், லூஸாக தான் இருக்கும். அப்படிங்கும்போது அந்த கர்வ் மட்டும் ரொம்ப உள்ளே குடஞ்சி வெட்டாமல் பார்த்துக்கோங்க. இப்போ இந்த அளவு நம்ம ஹைட்டுங்கும் போது இந்த இடத்துலையும் நம்ம கொஞ்சம் வெளியில் தள்ளி தான் போகும். இருபத்தி ரெண்டுங்கும் போது அதில் ஹாஃப் இன்ச்சு வந்து அந்த கிப் ரவுண்டாக நம்ம பார்க்கும்போது அந்த ஷேப் வந்து உங்களுக்கு கரெக்டாக எடுத்து கொடுக்கும். இந்த இடத்துல வந்து பெண்டு வர்ற மாதிரிக்கு இப்போ டோட்டலாக இருபத்தி ரெண்டுனா அதில் நமக்கு பதினொன்னே கால் அந்த அளவுக்கு நான் சென்டராக பிரித்து இந்த லைட்டாக அந்த ஷேப் கொடுக்குறதுக்காண்டி கொண்டு வரேன். இந்த இடத்துல தையல் வரணும், அதுக்கு போக தான் எக்ஸ்ட்ரா. இது வந்து எக்ஸ்ட்ரா கிளாத்து. இந்த இடத்துல நமக்கு தையல் இதுதான் ரெடி அளவு. அவங்க வந்து ஒரு இன்ச்சு லூஸ் கேட்டிருக்காங்க, அதனால் நான் இப்போ லூஸ் வச்சுக்கிட்டேன். ஒரு இன்ச்சு லூஸ் வச்சதுக்கப்புறம் தையல் வந்து நம்ம இதில் போடணும். இதில் போட்டோம் அப்படின்னா எக்ஸ்ட்ரா வந்து நம்ம உள்ள கிளாத் விடுவோம் பார்த்தீங்களா, அந்த கிளாத்து தான் இந்த துணி. இங்கனக்குள்ளே கீழே போகும்போது உங்களுக்கு கொஞ்சம் கர்வாக ரொம்ப ஷார்ப்பாக கொடுக்காம இந்த இடம் வந்து இப்படி கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த Top வந்து ஃபினிஷிங் வந்து கரெக்டாக நீட்டாக இருக்கும். முன்னாடி நம்ம என்ன நெக்கு வேணாலும் கொடுத்துக்கலாம். இது நான் இப்போ டைமண்ட் மணிக்கு கொடுக்குறேன், ஒரு ஸ்டார் ஷேப் மணிக்கு. நான் முதல்ல இப்போ இதை ஃப்ரண்ட் நெக்காக நான் முதல்ல வெட்டிக்கிறேன். அதுக்கப்புறம் பேக் சைடு இந்த ஃப்ரண்ட் நெக்கை வந்து கட் பண்ணிக்கிறேன். இப்போ எல்லா அளவும் மார்க் பண்ணிட்டோம். இப்போ இதை கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ ஃப்ரண்ட் நெக் கட் பண்ணும்போது மற்ற இடத்துலலாம் நம்ம ஒன்று போல் நாலு, அதாவது ரெண்டு மடிப்பாக போட்டிருக்கோம்ல, நாலு கிளாத் வரும். ஒன்றா நம்ம கட் பண்ணிக்கிறோம். மடிப்பாக போடும்போது நாலு துணி, ஆனால் நமக்கு பேக்கும் ஃப்ரண்ட்டும் இருக்கும். கீழேருந்து மேலே கட் பண்ணும்போது ஒன்றா கட் பண்ணிக்கிட்டே இந்த ஆம்கோலையும் நம்ம ஒன்றா கட் பண்ணிக்கணும். இந்த ஃப்ரண்ட் நெக்கும் பேக் நெக்கும் வர்ற இடத்துல நம்ம ஒரு மடிப்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஒரு மடிப்பை மட்டும் மேலே தூக்கி விட்டு இந்த ஃப்ரண்ட் நெக்கை வந்து நம்ம கட் பண்ணணும்.
அது வரைக்கும் விட்டுருங்க. இப்போ இதை கட் பண்ணிவிட்டு நம்ம பேக் நெக்குக்கு இங்கே நூலை மார்க் பண்ணியிருக்கோம். அதுலேருந்து ஒரு ரவுண்ட் ஷேப்பு, பேக் நெக்கு எப்பயுமே ரவுண்ட் ஷேப் தான் வரும். கரெக்டாக இந்த இடத்த கட் பண்ணி விட்டுட்டு கூட இது ஒரு கட்டிங் போட்டுக்கோங்க. கட்டிங் போட்டுட்டு இந்த ரவுண்ட் ஷேப் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இதுலேயுமே ஷோல்டர் கட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ மடிப்பில் போட்டுக்கோம். அதனால் மேலே ஷோல்டரை ரெண்டு ஜாயிண்டாக இருக்கிறத கட் பண்ணி விடுறேன். நம்ம ஒரே கட்டிங்லேயும் பேக்கும் ஃப்ரண்ட்டும் நம்ம கட் பண்ணிட்டோம். மேலே ஷோல்டர் கட் பண்ணும்போது இது தனியாக அது தனியாக நமக்கு கிடச்சிருது. இப்போ ஃப்ரண்ட் நெக் வந்து ஃப்ரண்ட் நெக்கு நல்லா கொஞ்சம் கீழே இறக்கமாக ஸ்டார் நெக் மாதிரி கட் பண்ணியிருக்கேன். பேக் நெக் வந்து சின்னதாக ரவுண்ட் நெக் வந்து கொடுத்துருக்கோம். இப்போ இன்னொரு ஒரு இது என்னென்னா, ஷோல்டர் வந்து கொஞ்சம் லைட்டாக நம்ம கிராஸ் பண்ணணும். ஆம்கோல் சைடு வந்து லைட்டாக ஒரு கால் இன்ச்சு மட்டும், ரொம்ப இல்லாமல் லைட்டாக மட்டும் தட்டி விடலாம். இப்போ இந்த இடம் வந்து கிப்புக்கு அப்படிங்கிறதுக்காண்டி ஒரு மார்க்கிங்கு. கிப்புனா அந்த ஜஸ்ட்டுக்கிட்ட வந்து கொஞ்சம் அந்த பெண்டு கொடுப்போம்ல அந்த அளவு. சுடிதாருங்கன்னா ரொம்ப கொஞ்சம் டைட்டாக கொடுப்போம். அது சோழிங்கும் போது சின்ன குழந்தை அப்படிங்கும்போது நம்ம ரொம்ப வந்து அந்த இடத்துல ஷேப் எடுக்க வேண்டாம். லேசாக ஒரு கால் இன்ச்சு அளவுக்கு தான் கொடுக்குறேன். அவ்வளோதான் Top. ஸ்லீவ் இப்போ எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ லைனிங்க்கு நம்ம இப்போ போட்டு செக் பண்ணி ஒருக்கா பார்க்குறேன். அதாவது ஸ்லீவுக்கு வந்து நமக்கு கரெக்டாக வருதா அப்படிங்கிற பார்க்குறோம். ஏன்னா மீதம் நம்ம உடம்புக்கு வந்து நம்ம இப்போ அகலம் இறக்கம்லாம் வச்சதுனால நமக்கு ஸ்லீவுக்கு வந்து கிளாத் வந்து இவ்வளோ தான் வருது. அப்படிங்கும்போது அவங்களுக்கு த்ரீ ஃபோர்த் அளவுக்குலாம் வராது. மேக்ஸிமம் வந்து அந்த முழங்கைக்கு ஒட்டின மானைக்கு வேணால் கொஞ்சம் ரொம்ப நம்ம முழங்கையை தாண்டி இல்லாமல் கொஞ்சம் முன்னாடியே முடிகிற மானைக்கு அந்த கரெக்டாக அந்த ஜாயிண்ட் இருக்கிற இடத்துல வேணால் வர்ற மானைக்கு தான் அந்த ஹைட் இருக்கும். அந்த அளவுக்கு வந்து அந்த அளவுக்குமே நம்ம சைடு வந்து கொஞ்சம் ஜாயின் பண்ணி தான் ஸ்லீவ் வந்து தைக்க வேண்டியது இருக்கும். இந்த இடத்துல இருக்கிற கிளாத்தை வந்து நம்ம சைடு வந்து கொடுக்க வேண்டியது இருக்கும். அதனால தான் முதல்ல நான் Top பை போட்டு செக் பண்ணிக்கிட்டேன். இந்த ஹைட்டுமே கொஞ்சம் வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணுற மானைக்கு தான் வருது. இந்த கிளாத்தில் தைக்கும் போது தான் அதை அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் தைக்கணும். இப்போ இருக்கிற அளவை வந்து நான் அப்படியே இந்த சைடை மட்டும் நான் கட் பண்ணி இப்போ எடுத்துக்கிறேன். இப்போ இந்த ஷோல்டர் ஜாயிண்ட்டை மட்டும் கட் பண்ணி விட்டுக்கலாம். நெக்கெல்லாம் நம்ம கிளாத் கொடுத்து நம்ம அடித்து திருப்பும் போது வேணால் நெக்கு வந்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டே வந்து கட் பண்ண வேண்டாம். எப்போயுமே சுடிதாருக்குமே இதே தான் நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். நம்ம லைனிங் கிளாத்தில் மட்டும் தான் நெக்கை வந்து கட் பண்ணிக்கணும். அந்த கிளாத் கிளாத்தில் வந்து மெயின் கிளாத்தில் வந்து நம்ம கட் பண்ணிடக்கூடாது. அதை அடித்து திருப்பதை உள்ள உள்ள கிளாத் கொடுத்து நல்லா இன்னும் கொஞ்சம் ஸ்டிஃபாக வைக்க போகிறோமான்னு பார்த்துட்டு தான் அந்த கிளாத்தில் வந்து நம்ம கட் பண்ணணும், மெயின் கிளாத்தில். இப்போ நம்ம பேக்கும் ஃப்ரண்ட்டும் மட்டும் இந்த சோழிக்கு வந்து நம்ம ரெடி பண்ணிக்கிட்டோம். ஸ்லீவ் வந்து பாருங்கள், கிளாத் வந்து மிச்சம் இன்னும் இவ்வளோ தான் இருக்குது. ஒவ்வொரு நேரம் நமக்கு இப்படி தான், இது தான் ஒரு டெய்லர்களுக்கு வந்து கொஞ்சம் இக்கட்டான நிலமை. அந்த கிளாத் வந்து பத்தாமல் கொடுத்துருவாங்க. அதை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தைக்கும் போது தான் கொஞ்சம் வந்து நமக்கு டைம் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகும். இப்போ அளவு இதில் பார்க்கும்போது நமக்கு ஸ்லீவ் வந்து இந்த லென்த் இருக்குது. கண்டிப்பாக இந்த லென்த்தெல்லாம் வராது. அதுவும் இல்லாமல் நம்ம உடம்புக்கு தகுந்த மாதிரிக்கு கையிலையும் நம்ம லூஸ் கூட்ட வேண்டியது இருக்கும். அதில் ஒரு இன்ச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம்னா அப்புறம் இதுலேயும் ஒரு இன்ச்சு எக்ஸ்டெண்ட் பண்ண வேணும். அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல நமக்குலாம் என்ன கண்டிப்பாக இந்த இடத்துல ஜாயின் போட்டு தான் தைக்க வேண்டியது இருக்கும். இதை வந்து எப்படி ஜாயின் பண்ணி இந்த ஸ்லீவை வந்து ரெடி பண்ணுறேன் அப்படிங்கிறத நான் ஷார்ட்ஸில் போடுறேன். இது இப்போ பிகினர்ஸ்களுக்குலாம் ஒரு சட்டை நீங்கள் தைக்க போகிறீங்க. எப்போவுமே நம்ம ஸ்டார்டிங்கில் நம்ம தைச்சு பழகும்போது பட்டுப்பாவாடை சட்டை இதுகெல்லாம் தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். அப்படிங்கும்போது இதனுடைய அளவு இப்படி அளவு சட்டை கொடுத்துருந்தாங்கன்னா அதை எப்படி நம்ம கரெக்டாக அந்த எக்ஸ்டெண்ட் பண்ணி அந்த கட்டிங் பண்ணுறது அப்படிங்கிறதுக்காண்டி தான் ஒரு சின்ன வீடியோவாக போட்டிருக்கேன். வேறு எதுவும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன். நம்ம சேனலில் நிறைய ப்ளவுஸோட கட்டிங்கு நிறைய இருக்குது, அதெல்லாம் போய் செக் பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை நான் ஷார்ட்ஸில் போடுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.